வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் 9ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ஸோ இதை வந்து ஏன் சொல்கிறேன்னா, அந்த தசாபுத்தி அந்தரங்களையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். டிப் ஆஃப் the வீக்கில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி போது உங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ராசி ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராசி அதிபதி வந்து உங்களுக்கு 5ல் போகிறாருங்க. ஸோ 5ல் வந்து திங்கள் செவ்வாயில் போகும்போது குழந்தைங்க வந்து கொஞ்சம் கேவலமாக நடந்துக்கிறதுக்கு, கொஞ்சம் நம்மளை வந்து இம்சப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குலதெய்வம் சார்ந்த விஷயங்களும் ஒரு மனக்குறை இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நம்ம பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் வந்து ஒரு 2 நாள் அப்படி ஒரு மன உளைச்சல் கூட அதுக்கப்புறம் சரியாயிடும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரெண்டாம் அதிபதி சூரியன். ஸோ ரெண்டாம் அதிபதி சூரியனும் பார்த்திங்கன்னா 3ல் வந்து சுக்கிரன் வந்து நீச்சமாக இருக்குது. ஸோ சூரியன் சுக்கிரனோட சாரத்தில் போகும்போது என்ன ஆகும்னா ஒரு மாதிரி பெஜாராக இருக்கும். அந்த வீட்டில் இருக்க பொம்பளைங்களாம் என்னடா அது இந்த மாதிரி பண்ணுறாங்களே என்ன யார் யாரோ பேசுகிறதெல்லாம் கேட்டு மண்டை உடச்சலாக இருக்கிற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ அதை வந்து மண்டையில் மிக்சி ஓடுன்னு சொல்லுவோம். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி வந்து 3ஆம் அதிபதியான புதனும் 2ல் இருக்கும்போது கலகங்கள், எவனா நம்மளுக்கு தெரியாமல் வந்து வாட்ச் பண்ணுறது, நம்மளை இப்போ தெரியாமல் கேமரா வைக்கிறது, ஃபோன் ரெக்கார்ட் பண்ணுறது, ஏதாவது ஆப்பை சொறி விட்டு பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தாயார் சம்மந்தமான விஷயங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 3ல் நீச்சமாகும்போது தாயார் வந்து கொஞ்சம் நம்மளை வந்து தப்பாக நினைக்கிறாங்களோ, அம்மா வந்து நம்ம வந்து பேடாக ஃபீல் பண்ணுறாங்களோங்கிற மாதிரி ஃபீலிங்கை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏதாவது பேச்சு வார்த்தை ஏதாவது நடக்கும்போது கொஞ்சம் கேவலமாக பேசுவாங்க. இந்த பச்சை பச்சையாக பேச, சிவப்பு சிவப்பாக பேசுகிற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி செவ்வாய். ஸோ ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 12ல் இருக்குது. ஸோ 12ல் வந்து அதுவும் ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது வெளிநாடு போகணும், வேலை விஷயமா வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களாம் வந்து வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புலாம் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லாவே ஒர்க் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதில் வந்து மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சாம் அதிபதி 12ல் இருந்து குழந்தைகளாக நிறைய ஃபீல் பண்ணி கொஞ்சம் வந்து கடன் வாங்குறதோ கொஞ்சம் அலையிறது அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதியான குரு வந்து 11ல் இருக்கும்போது வேலை விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். வேலையில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. வேலையில் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ எல்லாமே வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆகும். ரொம்ப நாளாக வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலான்றவங்களும் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. சில பேர் வந்து வெளியூர் இல்லை வேறு ஒரு செஷனில் போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் அதிபதி சனி 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவினோட ஒரு ஈகோ கிளாஷ். ஏன்னா சனி வக்கரமாக போகும்போது நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன், நான் தான் குடும்பத்தையே தாங்கணுமா, நீ தான் பார்க்கணுமா, இந்த மாதிரி ஏதோ ஒரு கேள்வியை வந்து கேட்டுக்கிட்டு உட்காந்து ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் வந்து யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க.
வீட்டு கூட வந்து எல்லாச்சும் ஏதாச்சும் ஒரு கேரக்டர் அந்த மாதிரி தான் இருக்கும். கணவன் மனைவியில் வந்து ஒன்று ஏமாளி ஒன்று அறிவுபூர்வமாக நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு நடந்துன்னு தான் இருக்கும். ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? வீட்டுக்கு ஒரு லூஸு ஒரு வில்லன் இதெல்லாம் இருக்கும். அப்படி இல்லைன்னா அது குடும்பமே இல்லை. ஓகேங்களா? ஸோ அதனால் உங்கள் வீட்டில் இருக்கான்னு கேட்காதீங்க, எங்கள் வீட்டில் நிறைய இருக்குது அந்த மாதிரிலாம். ஸோ அவங்க வந்து என்னை பற்றி என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது, சொல்கிறேன். ஸோ அதனால் அது வந்து நம்ம வந்து அது வந்து டேக் it ஈஸியாக போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நம்ம வந்து இந்த 12 கட்டம் இருக்குன்னு வைங்களேன், அந்த 6 8 12ங்கிறது எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கும். ஸோ 6 8 12 இருக்குனால அந்த மைனஸோடு நம்ம வாழ பழகின மூலியம் அது ஒன்று பொண்டாட்டி இப்படி கத்துச்சு திட்டுச்சுன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் பேசாமல் இருக்கக்கூடாது. அதோட பொண்டாட்டி காலையிலே வந்துட்டு அதை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போகிறது தான் புட்சாலித்தனம். ஓகேங்களா? ஸோ கணவன் மனைவியினோட 4 செவத்துக்குள்ளே அவங்க விஷயத்தை முடிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லிக்கிறது தான் சொல்லுவேன். ஏன்னா மன உளைச்சல் வருங்கிறதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. ஸோ பார்த்து நடந்துங்க. ஓகேங்களா? அதுக்கு 9ஆம் அதிபதியான குரு வந்து 11ல் இருக்கும், வெளிநாட்டில் இருக்கும், நல்ல ஒரு லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ குழந்தைகளோட விஷயங்களும் நல்ல வெற்றிகரமாக நடப்பதற்கான வாய்ப்பு, அதுக்கான சின்னதாக அலைச்சல் தானே எல்லாமே சூப்பராக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 10ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 12ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் விரயம். அதுக்காக ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காக கொஞ்சம் காசு செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 3ல் இருக்கும்போது கொஞ்சம் காமம் ரீதியான விஷயங்களில் கெட்ட பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. பெண்கள்கிட்ட வந்து பக்கத்து வீட்டு பொண்ணு எதிர் வீட்டில் அங்கங்கே ஏதாவது பார்க்க போயிட்டு ஏதோ நீங்கள் சாதாரண பார்க்க போயிட்டு அவங்க தப்பாக நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, தப்பாக பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா அது 3 11 காம திரிகோணம்னு சொல்லுவோம். ஸோ காம திரிகோணம்னாலே கொஞ்சம் ஏடா கூடம் தான். அதனால் வந்து அந்த மாதிரி பார்வைகளை வெளியில் செலுத்தாமல் இருக்கிறது நல்லது. வேறு என்ன எப்படி சொல்கிறது, பார்த்து நடந்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 12ஆம் அதிபதியான புதன். ஸோ 12ஆம் அதிபதியான புதன் வந்து 3ல் இருக்கும்போது நிறைய அலைச்சல் இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன அலைச்சல் அங்கங்கே இருந்தாலும் எல்லாமே ஒரு காசாகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அலைஞ்சு தெரிஞ்சாலும் வந்து கடைசியில் காசு ஆகுதா, காசு கட்சி தான் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. தேவையில்லாத விஷயங்கள் மற்றவங்க நம்மளை கண்காணிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அதுதான் ரொம்ப உஷாரான இருக்க வேண்டிய ஒரு விஷயம். இதாங்க பொது பலன். இதுக்கப்புறம் பார்க்க போகிறது வந்து தசாபதி பலன்கள் எப்படி இருக்கும். ஸோ கடக லக்னமாக இருந்து சூரிய தசாபதி இருந்தனால சூரியன் வந்து 2ல் இருக்கும்போது என்ன ஆகும், சூரியன் வந்து உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகிற அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேவையில்லாத பின்னாடி ஏதாச்சும் பேசுவாங்க. ஓகேங்களா? ஓகே, தசாபதி பலன்கள் வந்து பார்க்கணும். கடகத்தில் தசாபதி பலன்கள் ஆஃப் பண்ணிடுங்க, இதுவும் ஆஃப் பண்ணிடுங்க, பரவாயில்ல அதே. ஸோ கடகராசி தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கணும். ஸோ கடகராசி லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அதனால சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2ல் இருக்கும்போது நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். அதே நேரத்தில் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது அது வந்து நீச்சமாகுதுங்க. ஸோ அதனால் தேவையில்லாத ஒரு கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக எவனாச்சும் கொளுத்தி போட்டுருவான், அதை வச்சு நினச்சிக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதுவும் பாதகாதிபதியின் போது பக்கத்து வீட்டுக்கார்ட்ட போய் சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. பக்கத்தில் வேலை செய்கிறவன்ட்ட ஏதாவது உளறி அதனால் இந்த ஆள் இப்படி சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏடாகூடமாக ஃபீல் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் வந்து கடக லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ல் இருக்கும்போது அது கொஞ்சம் குழந்தைகளோட நடவடிக்கை வந்து திங்கள் செவ்வாயில் வந்து கொஞ்சம் ஏடாகூடமாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். ஸோ அது வரை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அதுக்கப்புறம் வந்து வேலை இல்லாத வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. கடகலகனமாக இருந்து செவ்வாய் தசாபத்தி அந்த. ஸோ செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12 இருக்கார். ஸோ அவர் வந்து 5ஆம் தேதி 12 குழந்தைங்க விஷயத்துக்காக கொஞ்சம் நம்ம வந்து செலவு பண்ணுற மாதிரி ஃபீலை நிறைய ஏற்படுத்திடும். ஸோ அது ஒன்றும் பண்ண முடியாது, ஓகேங்களா? ஸோ அது வந்து 12 இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துரும். கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். குழந்தைங்க வந்து வெளியூர் வெளிநாடு பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய பேருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ராகு தசாபதி. ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ல் இருக்கார். ஸோ 9ல் இருக்கிற ராகு வந்து பார்த்திங்கன்னா இந்த சனியோட சாரத்தில் போகும்போது கொஞ்சம் இந்த நெகட்டிவிட்டியான விஷயங்கள் கொஞ்சம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா வந்து 8ல் இருக்கார். ஸோ 8ல் இருக்கும்போது யார் யாருக்கெல்லாம் வந்து உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து சனி வக்கரமாக இருக்கும் அவங்களாம் கொஞ்சம் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். மற்றபடி மற்றவங்களுக்குலாம் வந்து அவ்வளோ ஒன்றும் பெரிய ஃபீலிங் இருக்காதுன்றது தான் உண்மையான விஷயம். கடகலகனமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த குரு வந்து 11 இருக்காருங்க. ஸோ அதில் வந்து என்ன மாதிரி விஷயம்னா வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நாளாக வேலையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள். சில பேருக்கு வந்து வேலையிலேயே ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அங்கே போங்க அங்கே போகணும், கொஞ்சம் அந்த ஒரு வெளி இடங்களுக்கு மாற்றம் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. லாபம் கிடைக்குமானா லாபம் கிடைக்குது, கேட்டதை கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வேலை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஸோ கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி சனி தசாபுத்தி அந்த நடக்கிறவங்க எப்படி இருக்கும். ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ல் இருக்காருங்க. ஸோ 8ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் போது யார் தான் ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்கும் அவங்களுக்கு ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸே ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து என்ன பியூட்டினா வக்கரமாக இருக்கிறவங்களுக்கு வந்து இப்போது யாருக்கா ஜனனகால ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தால் அவங்களுக்கு விபரீத ராஜோங்கிற ஒரு மேட்ரு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து குரு 11ல் போகுது. ஸோ குரு 11ல் போகும்போது பார்த்திங்கன்னா வராத காசு திடீர்னு வந்துடுறது, கொடுக்காம டாஜ் பண்ணிட்டோம் கொஞ்சம் உழுக்குனீங்கன்னா காசு வர்றது, லாட்டரி டிக்கெட்டில் ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் இது யாருக்கு நடக்கும்னா கடக லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம் சனி தசாபுத்தியாக நடக்கும் அவங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே பார்க்கும்போது உங்களது கடகல கடக்காக இருக்குது புதன் தசாபுத்தி ஆகும். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3ஆம் அதிபதி 2ல் இருக்கும்போது கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. எவனாச்சும் ஏதாச்சும் சொல்லி நம்மளை மண்டை துண்டுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப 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 அவசியம். ஸோ இதனால் வந்து நைட் தூக்கம் வராது, என்னடா அது இப்படி சொல்லிட்டானுங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள். பெண்கள் காதல் கலகலப்பாக ஏதோ பேசுன்னு சொல்லிட்டு பேசிட்டு அதனால் போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து எவனாச்சும் ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அதை பற்றி ஃபீல் பண்ணாமல் தூக்கி போட்டு வேறு வேலையை பார்க்க போங்க. இதுக்காக வந்து ஃபீல் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக லக்னமாக இருந்து கேது தசாபதியும் கேது வந்து 3ல் இருக்குது. அது சந்திரனுடைய சாதத்தில் போகும்போது கொஞ்சம் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து சின்னதாக வந்து திங்கள் செவ்வாயில் வந்து ஒரு மன உளைச்சல் ஒரு மன சங்கடங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி வந்து செவ்வாய் வந்து 12 இருக்காருங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா 5, 12 போதே கொஞ்சம் குழந்தைகளுக்காக நிறைய பிரயத்தனப்படுற மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கும். அதே மாதிரி தொழிலையும் பார்த்திங்கன்னா நிறைய விரயங்கள் வர மாதிரி ஃபீல் இருக்குன்னா கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். கடகலக்கணமாக இருந்து உங்களுக்கு வந்து ஏன்னா அந்த கேதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்திரனுடைய சாரில் போகும்போது அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திடும். அதுக்கப்புறம் வந்து கடக லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 3ல் நீச்சமாக இருக்குது. ஸோ 3ல் நீச்சமானாலே வந்து வீடு வாசல் இந்த கொடுக்கல் வாங்கலில் வந்து கொஞ்சம் வந்து ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மனக்காயங்கள், ஒரு வீடு விற்கிறோம், ஒரு வண்டி விற்கிறோம்னா ஐயோன்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கே கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதனால் அதை பார்த்துக்கலாம். ஆனால் விற்றுமானா கண்டிப்பாக விற்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தாயாருடைய விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தாயாருக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு, அம்மா ஏதாவது இடவடமாக பேசுறதில்லை, நீங்கள் ஏதாவது இடவடமாக பேசுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம், ரொம்ப தேவை. ஏன்னா எதாவது இடம் பேசிடுவீங்க, நல்லா அம்மா பேசிடுவாங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. இதனால் வந்து சண்டை வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடகலக்கணமாக வந்து அந்த சுக்கிரனில் வந்து இந்த கொஞ்சம் நீச்சம்னும் போது பக்கத்து வீட்டுக்காரரிடம் பேசுவதோ பழகும் போதும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காமம் சார்ந்த விஷயங்களை நமக்கு ஒரு அவமானம் வருவதற்கான வாய்ப்பு இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். வேறு ஒன்றும் இல்லைங்க. மற்றபடி எனக்கு நல்ல விஷயம் இருக்குன்னா ஒரு ஆண்டவனை வந்து நல்லா டெய்லி வந்து மனசார உட்காந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஒரு பிரார்த்தனை, ஒரு ஃப்ரெண்டாக நினச்சிட்டு ஒரு பிரார்த்தனை பண்ணலாம், இல்லை அம்மாவை நினச்சி உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள நினச்சிட்டு அவங்களா நினச்சி நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது அந்த இறைவன் கண்டிப்பாக நம்ம முன்னாடி வந்து வருவார், நம்ம கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாருங்க. ஸோ அதனால் வந்து நல்ல விஷயம் பண்ணணும்னா அது ஒரு பிரார்த்தனை ரொம்ப அவசியம். நல்ல பிரார்த்தனை பண்ணும்போது அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயம் நல்லா இருக்கணும், பிரார்த்தனை ரொம்ப அவசியம் சொல்லிட்டு ஸோ டிப் ஆஃப் the week பார்க்கலாம். டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த வாரம் டிப் ஆஃப் the வீக்கில் எது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து நிறைய விஷயங்களில் வந்து நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்ம தான் வந்து வாழ்க்கையிலேயே வந்து ரொம்ப துக்ககரமாகவும் ரொம்ப கஷ்டப்படுற ஆள் யாருன்னு கேட்டோம்னா அது நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஃபீலிங்லேயே தான் வந்து நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய ஜாதகங்கள் பார்க்கும்போது நான் நேரடியாகவே பார்க்குறேன். ஏன்னா வந்து அவன் என்ன நினைக்கிறான்னா, ஏங்க என்ன மாதிரி ஒரு கஷ்டம் வேறு யாருங்க பட்டிருப்பானு, ஐயோ உன்னை விட வந்து உன்னை விட 1000 பேர் வந்து இதோட கஷ்டமாக பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ சில பேருக்கு வந்து கஷ்டமே இல்லைன்னா கூட அந்த கஷ்டத்தை வந்து மண்டையில் போட்டுவிட்டு உழட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு என்ன பண்ணலாம்? அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து நெகட்டிவிட்டியில் வந்து நிறைய பேர் அப்படியே அதுக்குள்ளேயே மிங்கிளாகிருக்காங்க. நிறைய சீரியல்ஸ்லாம் நம்ம பார்க்கும்போதும் பார்க்குறோம், அதில் ஃபுல்லாகவே நெகட்டிவிட்டி தான். ஸோ அந்த ஒரு குடும்பம் வந்து இப்படி இருக்குது, அவனை இது பண்ணுறேன் இதை பண்ணுறேன், இதே தான் சீரியல்ஸில் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து சீரியல்ஸ் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து சீரியல்ஸில் வந்து நீங்கள் வந்து நெகட்டிவிட்டி தான் அதிகமாக இருக்கனால அதை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மூளை கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஓப்பனாக சொல்லணும்னா. ஸோ இப்போ வந்து நான் சொல்ல போகிறது என்னென்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிஜமாகவே பிரச்சனை இருக்குது, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல, என் ஜாதகம் சரியில்லையா, நான் வந்து அவயோகத்திலே பிறந்துட்டேன்னா எனக்கு எதுவுமே நல்ல விஷயம் இருக்காதா அப்படின்லாம் வந்து நிறைய பேர் புலம்புறதை நம்ம கேட்டிருப்போம். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, நிறைய பரிகாரம் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு சொல்கிறாங்க. பட் எதுவுமே வேணாம் சார். என்னை பொறுத்தவரை உங்கள் யோகமோ அவயோகமோ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இதை பண்ணுங்கள், வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரே ஒரு தெய்வம், அது என்ன தெய்வம் பிடிக்குதோ ஸ்டெப் 1 ஓகேங்களா. நான் சொல்ல ஸ்டெப் 1. இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த தெய்வம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அந்த தெய்வத்தை மனதார பிரார்த்தனை. இப்போ ஒரு ஈஸ்வரன் பிடிக்குதுன்னா ஓம் நோச்சா ஓம் மனசார வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள், அது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி உங்களது நட்சத்திராதிபதி யார் அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு நட்சத்திரம் இருக்கும் இல்லையா, உங்களாட்டி யாராவது ஜோசியத்தை கேட்டுக்கோங்க, நட்சத்திரம் என்னன்றதை கேட்டுக்கோங்க. இன்றைக்கி ஆப் இருக்குது. ஸோ இன்றைக்கி அந்த ஆப்பில் வந்து உங்கள் date of birth, time of birth, place of பர்த்லாம் போட்டிங்கனாலே டோட்டலாக உங்கள் ஜாதகம் வரும். அந்த ஆப்லேயே பார்த்தீங்கன்னா அதில் வரும் நீங்கள் என்ன நட்சத்திரம்னு. ஸோ அந்த நட்சத்திராதிபதி யாருன்னு பார்த்துட்டு அந்த நட்சத்திராதிபதியான அந்த மூல மந்திரம் ஒன்று இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து படிக்கலாம். இது வந்து எங்கே கிடைக்கும் சார் இந்த மந்திரம்லாம் அப்படின்னா, ஒன்று கூகுளில் கிடைக்கும். சரி, நீங்கள் கூகுளில் போய்ட்டு இந்த நட்சத்திரத்துக்கான மந்திரம்னா டப்புன்னு வரும். இல்லை யூடியூப்பில் போனால் ஏகப்பட்ட பேர் போட்டு வச்சுருக்கான். ஸோ அது வந்து நட்சத்திரத்துக்கான மந்திரங்களை டெய்லி வந்து படிக்கிறது ரொம்ப நல்லது. நம்பர் 1. நம்பர் 2 வந்து நீங்கள் ஒரு திதியில் பிறந்திருப்பீங்க, அந்த திதி அதிபதி யாருன்னு பாருங்கள். ஸோ அந்த திதிக்கான மந்திரங்களை டெய்லி உச்சாரணம் பண்ணுறது, திதிக்கான தேவதையை வழிபடுறது. ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாம யோகத்தில் பிறந்திருப்பீங்க, ஓகேங்களா. ஸோ அந்த நாம யோகமில் என்ன சாமி வராரோ அந்த சாமிக்கான நாம யோகம்னு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து யோகத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட யோகங்கள் வந்து சுகர்ம யோகம், அந்த யோகம், இந்த யோகம், நிறைய யோகங்களில் பிறப்போம். ஸோ அந்த என்ன யோகத்தில் நம்ம பிறந்தோமோ அந்த யோகத்துக்கான ஒரு மந்திரங்களை டெய்லி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கர்ணம். ஸோ நீங்கள் ஒரு கர்ணத்தில் பிறந்திருப்பீங்க. ஸோ அந்த கர்ணநாதன் யாரோ அந்த கர்ண தேவதையை நீங்கள் வந்து ஒரு மந்திரமாக வழிபாடு பண்ணுறது. ஸோ மொத்தம் வந்து இந்த 4. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கிழமையில் பிறந்தீங்கன்னு பாருங்கள். ஸோ அந்த கிழமை என்ன கிழமையோ அந்த கிழமைக்கான அதிபதியோ அந்த கிழமைக்கான மந்திரங்களை யூஸ் பண்ணும். இந்த 5 விஷயத்தை வந்து நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள். லைஃப்பில் நீங்கள் எவ்வளோ தான் பெரிய டிசாஸ்டராக இருந்தாலும் இது டெய்லி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த ரிலீஃபுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும். எண்ணி நீங்கள் வந்து ஒரு 3 மாதம் கண்டினியூ பண்ணுங்க. 90 நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து டோட்டலாக வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த 5 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். இது வந்து நீங்கள் டெய்லி பண்ணிட்டு வாங்க, அப்புறம் பாருங்கள். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து வேறு லெவலில் வந்து உங்களோட வாழ்க்கையை மாற்றுங்கிறதும் உண்மையான விஷயம். இது வந்து ப்ரூவனுங்க. இது வந்து டே டு டே லைஃப்பில் ஃபாலோ பண்ணிட்டு வந்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய வெற்றி கண்டிப்பாக கிடச்சிருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி பண்ணி பாருங்கள். உங்களோட நட்சத்திரம், உங்களோட திதி, உங்களோட யோகம், நட்சத்திரம், கிழமை. ஸோ இதெல்லாம் இந்த விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே ஒரு வேறு லெவலில் வந்து லைஃப் சேஞ்ச் ஓவர் ஆகும். ஸோ இதை பண்ணிட்டு வாங்க, சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.